வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, IPL mini ஏலம், csk ஏலத்தில் கலந்து கொள்ளும் தல தோனி மாஸ் என்ட்ரி. அதாவது IPL 2024ஆம் ஆண்டு சீசனுக்கான மினி ஏலம் இன்றைய தினம் துபாயில் நடைபெறுகிறது. இந்த ஏலத்தில் மொத்தம் 77 வீரர்களுக்கான இடம் தேர்வு செய்யப்படுகிறது. இதில் 30 வீரர்கள் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். இந்த தொடரில் நடப்பு சாம்பியனாக உள்ள csk அணி களமிறங்க உள்ளது. csk அணியில் பென் ஸ்டோக் விடுவிக்கப்பட்டு இருப்பதால் 16 கோடியே 25 லட்சம் ரூபாய் கிடைத்திருக்கிறது. அதே போல அம்பத்தி ராயுடு சென்று இருப்பதால் மேலும் ஒரு 6 கோடி CSKவுக்கு கிடைத்துள்ளது. இதனால் வரும் மினி ஏலத்தில் csk அணி 31 கோடியே 40 லட்சம் ரூபாயுடன் களமிறங்குகிறது. இது csk அணி 3 வெளிநாட்டு வீரர்கள் உட்பட 6 வீரர்களை தேர்வு செய்ய வேண்டும். இந்த நிலையில்தான் csk அணியின் ஒரு குறை என்றால் அது வேகப்பந்து வீச்சுதான். கடந்த சீசனில் இலங்கை வீரர் மத்திசா பத்திரானாவை வைத்து csk சமாளித்து விட்டது. ஆனால் அவரை மட்டும் நம்புவது சரி கிடையாது. இதனால் csk அணி தங்களுக்கு இருக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு 2 வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர்களை வாங்க வேண்டும். அந்த வகையில் csk அணிக்காக ஏற்கனவே விளையாடிய ஜாஸ் ஹோசல்வுட் CSKவுக்கு நல்ல வீரராக திகழ்வார். ஏனென்றால் ஹேசல்வுட் ஏற்கனவே csk அணிக்காக விளையாடிய அனுபவமுடையவர். அவரை RCB அணி ஏன் விட்டது என்பதே புரியாத புதிராகவும் இருக்கிறது. இதே போன்று csk அணி தென்னாப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சாளர்கள் ஜெரால்டு கோஸ்டியோவை மினி ஏலத்தில் குறிவைத்து வாங்க வாய்ப்பு உள்ளது. அதே போல ஜோஹனஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடியிருக்கிறார். அதிவேகமாக பந்து வீசி பேட்ஸ்மேன்களுக்கு கடும் நெருக்கடி கொடுக்கும் ஜெரால்டு கோட்சேவின் csk அணி குறிவைத்து வாங்கலாம். இதே போன்றுதான் ஆல்ரவுண்டர் சர்துல் தாகூரை csk அணி மினி ஏலத்தில் குறி வைக்கலாம். சர்துல் தாகூர் ஏற்கனவே csk அணிக்காக விளையாடிய வீரர் என்பதால் பேட்டிங்கிலும் கை கொடுப்பார் என்பதால் அவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதே போன்று வேகப்பந்து வீச்சாளர் சிவம் மாவி போன்ற வீரர்களை csk குறிவைக்கலாம். அதேபோல் இன்றைய தினம் மினி ஏலம் தொடங்க உள்ள நிலையில் இந்த மினி ஏலத்தில் csk நிர்வாகிகளுடன் தல தோனியும் கலந்து கொள்ள உள்ளதாகவும், இதனால் இன்றைய ஏலத்தில் தல தோனி அவர்கள் மாஸ் என்ட்ரி கொடுப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.